Hi friends, Mandapam Meenavan. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஊர் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணி போல் விசைப்படகுகளுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி ஏற்றிட்டு போன தண்ணீர் வண்டி தான் உள்ளே போயிருச்சு. அதாவது இது வந்து எங்கள் ஊரில் ஜட்டின்னு சொல்லுவோம். ஜட்டியை உடச்சிக்கிட்டு உள்ளே போயிருச்சு பாருங்கள். ஜட்டி எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு பாருங்கள். மொத்தமாக ஒரு மூணு டன் வரும். மூணு டன்னு கூட தாங்க முடியாத அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு இந்த ஜட்டி. இப்போ அந்த வண்டியை வந்து எப்படி மேலே தூக்குறாங்க அப்படி தான் பார்க்க போகிறீங்க பாருங்கள்.
எப்பதான் எடுப்பேன்னு தெரியல வண்டிய.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிரேனில் உள்ளவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க தூக்கலாமா என்னென்னு. ஏன்னா அங்கே பொறுப்பு கொடுத்து தூக்கும்போது அதுவும் கிரேனும் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தூக்கலாமா என்னன்னு யோசிக்கிறாங்க. இப்போ அவர் வந்து உடச்சி பார்க்குறாப்புல, மோசமாக இருக்கா நல்லா இருக்கான்னு.
வா வா.
இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னா, தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த தண்ணி டேங்கோட மூடியை தான் திறந்து விட போகிறாங்க. ரெண்டு டேங்க் கொண்டு வந்திருக்காங்க அந்த வண்டியில். இந்த தண்ணி டேங்கோட ரெண்டு மூடியுமே திறக்க போகிறாங்க. அப்போ தான் அந்த தண்ணி எல்லாமே வெளியே ஓடும். அதுக்காக தான். ஏன்னா லோடோட தான் வண்டி வந்து உள்ளே விழுந்திருக்கு. ரெண்டு டேங்க்லேயுமே தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்திருக்கு.
வாங்க,
இப்போ அந்த மூடியை திறந்து விட்டா தண்ணி எல்லாம் வெளியே ஓடும்.
டைட் பண்றியா?
அதுக்காக திறக்கிறாங்க. ஒரு ஆள்னால திறக்க முடியலை, பார்த்தாலும் தண்ணி. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, இன்னொருவரும் கடலுக்குள்ளே இறங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டேங்க் மூடியை திறக்க போகிறாங்க.
கீழே கீழே அடியில பாருங்க, உடஞ்சிருக்கா எப்படின்னு.
பாருங்க எப்படி திறக்கிறாங்கன்னு.
ஆ
இது கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் இறங்கியிருக்காங்க.
கீழே உள்ள கீழே உள்ள திறமையா வாங்க.
ரொம்ப ஆபத்து தான். ஏன்னா அந்த சைடில் உள்ளதும் உடையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
கீழே உள்ளது கீழே உள்ள திறமையா பாருங்க.
ஒரு டேங்கில் உள்ள மூடியை திறந்துட்டாங்க. அப்புறம் இறங்குனதோடு என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா, அந்த கிரேனில் உள்ளவங்க வண்டி வந்து இந்த சைடில் நிற்கலாமா, நல்லா இருக்கா, நின்று தூக்குற அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கு அவர் பார்த்துட்டு, இல்லை இந்த இடத்துல நிற்க முடியாது, கொஞ்சம் இடைவெளி விட்டு நின்றுக்கிறங்க, அந்த இடமும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதனால தான் கிரேன் அங்கே நிப்பாட்டியிருக்காப்புல. எல்லாமே செக் பண்ணதுக்கப்புறம் வண்டியில் வந்து ரோப் வைக்க போகிறாப்புல. அந்த பெல்ட்டை தான் போட போகிறாங்க. அந்த பெல்ட்டை போட்டு தான் நம்ம இப்போ வண்டியை மேலே தூக்க போகிறோம். எப்படி தூக்கி எப்படி சேஃபாக நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு பாருங்கள்.
ஆ அப்படியே உள்ள விடுங்க. கீழே கீழே ஆ அதுல அதுக்குள்ள அங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு. டேங்க் தனியா வந்துருச்சானே? கீழே இறங்கி பாத்தீங்களா? இல்ல தனியா வந்துருச்சான்னு கேட்டேன்.
தனியா வராது, ஃபிட்டிங் இருக்குமில்ல. அப்பா அப்பா அது குத்தினோடனே திரும்பிட்டு வந்து என்ன?
தப்பா போட்ட ஒரு துண்டு தப்புனாலும் அது போய் மாட்டிக்கும். இது மாதிரி அங்கிட்டு போடணும், அந்த பெல்ட் அங்கிட்டு கொண்டு ஸ்ட்ரைட்டு தானே, அது சைடில் வர ஸ்ட்ரைட் தானே. கனமே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரோப்பு போட்டாங்க, அந்த பெல்ட் போட்டாச்சு வண்டி தூக்குறதுக்காக. இப்போ கிரேனை கொண்டு வந்து இந்த வண்டியை தூக்க போகிறாங்க.
அந்த வண்டி எப்படி எடுக்கிறது?
வண்டியை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நிப்பாட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் டிஸ்டன்ஸ் விட்டு தான் நிப்பாட்டி தூக்க போகிறாங்க.
நேற்றே சொன்னாப்புல வரமாட்டேங்குன்னு. ட்ரெயின் ட்ரெயினே வரமாட்டேங்குது.
இல்லை இல்லை டைட் பண்ணுறாங்க, டைட் பண்ணுறாங்க. இந்த கிரேனில் போட்டாச்சு அந்த பெல்ட்டை, இப்போ தூக்க போகிறாங்க. ஆ ஒரு வழியாக சேஃபாக மேலே தூக்கிட்டாங்க பாருங்க.
அப்படியே ரிவர்ஸ் போ.
யார் நீளத்தை குறைக்கிறான்? தூக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு போகிறாங்க.
பெல்ட்டை மாற்றி போடணும். அப்படியே போட்டால் வண்டி நிமிராது.
ஆ ஆ சொல்லுங்கண்ணே.
தண்ணி இல்லை, அது நேரம் பண்ணுது.
சைடில் எடுங்க பாப்பா, நீங்கள் சைடில் எடுங்க.
நீட்டே இறக்குது, நீட்டே இறக்குது.